நம்மளே கை ஒதுக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்? குடியரசு தினம்னா என்ன? அது மட்டும் தெரியாது. குடியரசு தினம், சுதந்திர தினம் எல்லாமே தினமாக தான் பார்க்குறோமே தவிர அதனுடைய முக்கியத்துவம். சட்டம் right, very good. அரசியல் அமைப்பு சட்டம் இந்த நாளில் தான் 1950ல் நடைமுறைக்கு வந்தது அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறை. அப்போ சுதந்திர தினம் எப்போ? 47 சுதந்திரம் வாங்கிட்டோம். 1950ல் தான் என்ன பண்ணிக்கிறாங்க? சட்டம் இயற்றி இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்த நாள் தான். அதை நினைவு கூறும்படியாக தான் இந்த நாளில் நம்ம வச்சிருக்கோம். இல்லை, இந்த நாளில் நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுக்கணும். என்னன்னாக்கா, நம்ம எல்லாரும் நல்லா படிக்கணும். இல்லை, வீட்டில் டெய்லி அன்றாடம் என்ன சொல்லியிருக்கிறோம்?
படிக்கணும். நம்மளுக்கு இவ்வளோ சுதந்திரமா இருக்கிற காரணம் வந்து நமக்கு முன்னால கஷ்டப்பட்டு சும்மா வாங்கல, இந்த சுதந்திரத்தை கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறாங்க. நம்ம பின்னால வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் நல்லா படிச்சு முன்னேறணும், சுயமா முன்னேறணும். இல்லை, எஸ்பெஷலி பொதுவாக சொல்ல போனால் பொம்பளை பசங்களுக்கு சொல்கிறோம், இன்னும் அவங்க தனிப்பட்ட முறையில் நிற்கணும், அவங்க சுய காலில் நிற்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த பெண் கல்வியெல்லாம் கொண்டாந்து எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருக்கும் வழி திறந்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாலெல்லாம் படிக்க முடியாது எல்லாரும். இந்த மாதிரி பள்ளிக்கூடமெல்லாம் ஊருக்கு ஊருக்கெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி வர முடியாது. பெரிய பெரிய வசதியானவங்க தான் படிப்பாங்க. ஆனால் இப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி அரசு நமக்கு என்ன பண்ணியிருக்குது, ஊருக்கு ஊருக்கு இந்த மாதிரி பள்ளிக்கூடமெல்லாம் திறந்து நம்ம பசங்களும் முன்னேறணும், மாணவ மாணவிகள் முன்னேறணும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள்னு சொல்லிட்டு நமக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை நம்ம காப்பாற்றணுமா வேணாமா? அது காப்பாற்றணும்னு சொன்னாக்கா நம்ம எல்லாரும் ஒரு நல்ல நிலைக்கு வரணும். இல்லை, ஒரு நாடுனுடைய முன்னேற்றம் வந்து அந்த கல்வி தரத்தை பொறுத்து தான் முன்னேற்றம் சொல்லுவாங்க. அப்ப கல்வி தரம் நல்லா இருந்தால் தான் நம்ம நாடு எல்லாரும் ஃபஸ்ட்டு நம்ம கிராமத்தை நம்ம பார்க்கணும். இல்லை, நம்ம கிராமத்தில் கல்வி நல்லா வரணும்னா என்ன பண்ணணும்? கல்வி தரம் உயரணும்னாக்கா நம்ம எல்லாரும் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும். இல்லை, நல்லா வேலைக்கு போகணும். அப்போ தான் நமக்கு அது ஒரு பேர். ரைட்டா? இனிமே பிள்ளைங்க என்ன பண்ணுறீங்க, படிக்கிறது தான் பெரிய குறிக்கோளாக வச்சுன்னு படிக்கணும். ரைட்டா?
ஹலோ, எங்க
ஓ பெருமாள்.
சரி, நீ போயிட்டு ஃபோன் பண்ணு. டேய், நீ போயிட்டு ஃபோன் பண்ணிட்டு வா.
சும்மா இருக்குது கையில.
சரி, பாண்டியன் போயிட்டு. சரி.